Praise the Lord. இந்த நம்ம தொடர்ந்து அன்னாள் கதையை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா முதலாவது அன்னாள் காலத்துல ஆசாரிப்பு ஊழியம்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். நீங்க வீடியோல போய் பாருங்க. ரெண்டாவது, அந்த ஆசாரிப்பு ஊழியம் எல்கானாக்கு ஏன் கிடைக்கல, அன்னாளுடைய கணவருக்கு ஏன் அந்த ஊழியம் கிடைக்கல, அவர் வந்து என்ன பண்ணாரு, கோராக்கின் கூட்டமா இருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மூணாவது வீடியோல இந்த அன்னாளும் பொருத்தனை பண்ணிடுறா பாப்பாக்கு, தேவ சமூகத்துல போறாங்க. இந்த கணவன் மனைவி எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இங்க நீங்க ஒண்ணுல இருந்து நீங்க வாசிச்சிட்டீங்கன்னா யார் இருக்காங்கன்னா பெனின்னாள் இருக்காங்க, அன்னாள் இருக்காங்க. இவருக்கு ரெண்டு மனைவி இருக்காங்க. ஆனால் பாருங்க, இங்க என்னன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல அநேக காரியம், அவளுக்கு பத்து வருஷம் குழந்தை இல்லாம இருக்கு. அப்ப அன்னாள் என்னாலே கிருபை பெற்றவள், பெனின்னாள் என்றால் விலையேற பெற்ற முத்து. ஏன்னா அவளுக்கு தான் பிள்ளைங்க இருக்கு, பத்து பிள்ளைங்க. அப்போ பத்து வருஷமா அவளுக்கு என்ன இல்லை, குழந்தை இல்லை. அப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லி பத்து வருஷம், முதல் பத்து வருஷம் வாழுறா, குழந்தை இல்லை. ரெண்டாவது பெனினால கட்டி பத்து வருஷம் வாழாங்க, இருபது வருஷம் அன்னாளுக்கு குழந்தை இல்லை. உலகத்தின் பார்வையில நாம் அப்படிதான் கிருபை பெற்றவளா இருப்போம். நம்ம கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கோம், நிறைய கிருபை இருக்கிற மாதிரி தெரியும், நல்ல ஒரு விலையேற பெற்றவங்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்களுடைய பிள்ளை வந்து வேதத்துல வரவே இல்லை. அன்னாள் பாருங்க, கிருபை பெற்றவளா இருந்தாலும் சாராலும் அப்படிதான். பாருங்க, அவளுக்கு பத்து வருஷம் ஆகிதான் ஆகார கட்டி வைக்கிறாங்க. ஆனா இவ வாழ்க்கையில இருபது வருஷமா குழந்தை இல்ல, பதினாறு தலைமுறையா அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க, சாபத்தை அனுபவிச்சு நிற்கிறாங்க, அந்த லேவி ஊழியத்தை செய்யல இவங்க. இப்படிப்பட்ட நேரத்துலதான் நீங்க வாசிச்சீங்கன்னா
ஒண்ணு சாமுவேல் ஒன்பது பத்துல அவ மனக்கசந்து தேவாலயத்துக்கு போய் சீலோவில அழுகுறா. அழுது ஒரே வார்த்தை, முதல் வார்த்தை வைக்கிறா, சேனைகளின் கர்த்தாவே. அப்படின்னா என்ன பாருங்க, இந்த சேனைகளின் கர்த்தாவே, இதுதான் ஹைலைட். இதுக்கு முன்னாடி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க ஆண்டவரை பார்த்து. அப்ப சேனைகளின் கர்த்தர்னா ஆதியாகம ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல ரெண்டு சேனை இருக்கும். நீங்க வசனத்தெல்லாம் எடுத்து வாசிச்சுக்கோங்க. பூமிக்குரிய சேனை, வானத்துக்குரிய சேனை. இந்த வானத்துக்குரிய சேனையில நட்சத்திரம், நிலா, சூரியனு, அப்ப எல்லாமே இருக்கு அதுல. அந்த வந்து உயிரடையாது. ஏன்னா நம்மளுக்கு மாசம் மாசம் சூரியன் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், வெயில் தாங்க முடியாது, ஒரு சூரியனே தாங்க முடியல. அதே மாதிரி பூமிக்குரிய சேனையில பாத்தீங்கன்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா எல்லாமே பலுகி பெருகணும்னு கர்த்தருடைய வாக்கு. முதல் வாக்கு தத்தமே ஆதியாகமத்துல ஒண்ணு இருபத்தி எட்டுல சொல்லியிருக்கிற, பலுகி பெருகுங்க, பூமியை நிரப்புங்கன்னு சொல்லியிருக்கிறார். செடியா இருக்கட்டும், கொடியா இருக்கட்டும், பறவையா இருக்கட்டும், மிருகமா இருக்கட்டும், மீன் வகையா இருக்கட்டும், எல்லாமே மனிதர்கள் கூட பலுகி பெருகணும்னு ஆண்டுடைய வாக்கு. அப்ப அவ கேக்குறா, நான் பூமியில இருக்கேன், சேனைகளின் கர்த்தாவே, நான் பூமிக்குரிய சேனை, நான் ஏன் பெருகல, நான் ஏன் இருபது வருஷமா அப்படியே இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஏன் ஒரு பெருக்கம் இல்லை? நீங்க தானே சொன்னீங்க உங்களை பலுகி பெருக செய்வேன்னு சொல்லி. அவ கர்ப்பத்தை, என் கர்ப்பம் ஏன் அடைக்கப்பட்டிருக்கு, என் வாழ்க்கையில ஏன் திறக்கப்படல? இன்னைக்கு அநேகர் கர்த்தரையே திரும்பி பார்க்க வச்சுட்டா. நீங்க தானே சொன்னீங்க. நீங்க யாருன்னா ரெண்டு பேர் பேசும்போது நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி பாருங்க. நீங்க இந்த வார்த்தையை சொன்னீங்கன்னு சொன்னா அவங்க என்ன பேசுறதுன்னே தெரியாது. இன்னைக்கு அப்படிதான் தேவன் கிட்ட அன்றுடைய வசனங்களை எடுத்து நீங்க பேசுங்க. நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு கேளுங்க. அப்ப ஆண்டவர் உங்களை திரும்பி பார்க்க வச்சு, நீங்க வசனம் பார்த்தீங்கன்னா ஒண்ணு சாமுவேல்ல பத்தொன்பதுல சில நாளுக்குள்ள கர்ப்பம் தரித்தார். எவ்வளவு ஒரு அருமையான பாருங்க. அவ கேட்ட கேள்வி பத்தாம் அதிகாரத்துல பத்தொன்பதுல சில நாளுக்குள்ள கர்ப்பம் தரித்தா. அப்ப கர்த்தர் அந்த கர்ப்பத்தை கொடுத்துடுறாரு. அவ என்னன்னு கேக்குறா, உயிரோடு இருக்க நாள் வரலும் உங்களுக்கு நான் ஒப்பு கொடுப்பேன். அவ இருபது வருஷம் குழந்தை இல்ல, அவ உங்களுக்கு ஒப்பு கொடுப்பேன்னு சொன்னனியோ. இதை வந்து அங்கெல்லாம் வந்து இஸ்ரவேலர் பெண்கள் என்ன பண்ணுமா, ஒரு பொருத்தனை பண்ணா தன் புருஷனை கேட்கணும். இவ துரு துருன்னு சபையிலே பொருத்தனை பண்ணிட்டு வந்துட்டா, புருஷனை கேட்கல. எப்படியா இருந்தாலும் நான் ஏன் யாரையும் கேட்கணும், எனக்கு கர்த்தர் கொடுத்தா நான் கர்த்தருக்கு கொடுக்குறேன். அப்ப பாருங்க, இவ வந்து புருஷன்கிட்ட சொல்றாரு, அந்த பிள்ளை பால் மறக்குது. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணுல என்ன சொல்றா பாருங்க, பால் மறந்த பிறகு புருஷன்கிட்ட சொல்றா. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நீங்க வாசிச்சுக்கோங்க. தன் புருஷனிடத்தில் என்ன சொல்றா, நான் போய் சபையில கூட்டிட்டு போய் என்ன பண்ணுவேன், இதை கர்த்தருக்காக தேவ சந்ததியில விட போறேன், தேவ சந்ததியில இருக்கும்படி நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லிட்டேன் வாயை திறந்துன்றா. இருபத்தி மூணுல அவர் சொல்றாரு, புருஷனாகிய எல்க்கானா அவளை நோக்கி நீ உன் இஷ்டப்படி விடு. யார் இஷ்டப்படியா? யார் இஷ்டப்படி? அன்னாள் இஷ்டப்படி விடுன்றார். ஏன் அப்படி சொல்றாரு? இன்னைக்கு நிறைய குடும்பத்துல வறுமையா இருக்குது, நிறைய குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கு, நிறைய குடும்பத்துல குழந்தை பாக்கியம் இல்ல, நிறைய குடும்பத்துல கடன் பிரச்சனை, நிறைய குடும்பத்துல இருள் அடைந்திருக்கு. ஏன்னா கர்த்தருக்கு இஷ்டப்படி செய்யாதுதான். கர்த்தருக்கு இஷ்டப்படி செய்யணுமா, நம்ம இஷ்டப்படி செய்யணுமா, யாரையும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஐயோ இவங்க சொல்லுவாங்களா அவங்க சொல்லுவாங்க, உனக்கு நேரம் கொடுக்கணுமா கர்த்தருக்கு, உன் இஷ்டப்படி கொடு. கர்த்தருக்காக நீ எதனா தேவாலயத்துல வேலை செய்யணுமா, உன் இஷ்டப்படி செய். கர்த்தருக்காக காணிக்கை கொடுக்குறியா, உன் இஷ்டப்படி கொடு. இதை யாரையும் கேட்டு கேட்டு இதை செய்யிட்டா அதை செய்யிட்டான்னா உன் இஷ்டப்படி கொடு. எவ்வளவு ஒரு கணவனு, இதே நம்ம வீட்டு கணவன் என்ன சொல்லுவார் தெரியுங்களா, என்ன உனக்கு பைத்தியமா புடிச்சிருக்கு, இருபது வருஷம் உனக்கு குழந்தை இல்ல, நீ இப்போ வந்து கர்த்தருக்கு கொடுக்குறன்றிய அப்படின்னு சொல்லி நம்ம வீட்டுல இருக்கிற கணவன்மார் கேட்பாங்க. அவ எதுவுமே கேட்கல, உன் இஷ்டப்படி. பாருங்க, இவ எட்டு அடி வச்சா அன்னாளு எல்க்கானா பதினாறு அடி வைக்கிறாரு. நீ போமா, அவர் வாயில வந்து பாருங்க என்ன இருபத்தி மூணுல அவனை பால் மறக்க பண்ண மட்டும் இரு, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மாத்திரம் நிறைவேற்றுவாராக. அப்படி என்ன அர்த்தம் அவர் சொன்ன வார்த்தையில? அவர் பாருங்க தீர்க்க தரிசனம் சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க சொல்றாரு, லேவி குடும்பம் ஊழியம் செய்யணும், லேவி கோத்திரம் ஊழியம் செய்யணும். நம்ம இதுவரையிலும் செய்யல, பதினாறு தலைமுறையா செய்யல, எழுநூறு ஆண்டுகளா செய்யல. ஆனா நமக்கு வருகிற புள்ள உன்னை கொண்டு அந்த லேவி ஊழியத்தை செய்யுமா, நீ போய் சுடுமா. இது யார் தடுத்தா என்ன, ஏலி தடுத்தா என்ன, மோசே தடுத்தா என்ன, ஜனங்க தடுத்தா என்ன, கர்த்தரே செய்ய வைப்பாருமா. இதுதாம்மா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை. இன்னைக்கு நீங்க நானே எந்த ஒற்றுமையில இருக்கோம், எப்படிப்பட்ட காரியத்துல இருக்கிறோம், உன்னை நானே ஆராய்ந்து பார்க்கலாம். அன்னாள் அடி ஒரு அடி வச்சா எல்க்கானா ரெண்டு அடி வைக்கிறாரு. அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் போது அந்த பிள்ளை எப்படி வரும் சொல்லுங்க? சாமுவேல் எப்படி இருக்கும்? முதல் இஸ்ரவேல் ஜனம் முப்பது லட்சம் ஜனத்துக்கு தீர்க்கதரிசியான சாமுவேல்மா. என் பெனின்னாள் பத்து புள்ள பேர் வரல. இன்னைக்கு ஒரே பிள்ளை சாமுவேலை கொண்டு கர்த்தர் ஒரு தீர்க்க தரிசனமாய் முதல் தீர்க்கதரிசியாய் கர்த்தர் எழுப்புனாரு. எதுக்குன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்த ஐக்கியம், கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற கர்த்தருக்கு செய்ய வேண்டிய காரியம், அந்த ஒரு மனம், அந்த இஷ்டப்படி செய்யுது. இன்னைக்கு உங்க வீட்டுல நீங்க எப்படி இருக்கீங்க? ஆலயத்துல உங்க குடும்பமா நீங்க எப்படி இருக்கீங்க? ஆலயத்துல பார்த்து பார்த்து செய்றீங்களா? அவங்க பத்து ரூபாய் கொடுத்தா நான் இருபது ரூபாய் கொடுக்கணும்ங்களா? இதை செய்யணும் அதை செய்யணும்னு போட்டி போடுறீங்களா? வேண்டாம், உங்க இஷ்டப்படி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாமுவேலை கூட்டிட்டு போய் விட்டுறாங்க. நான் மொத்தமா நான் இந்த வீடியோல பாருங்க, எவ்வளவு அருமையான வார்த்தை. சாமுவேலை கூட்டிட்டு போய் விட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா பாருங்க, அப்பெல்லாம் சாமுவேலை வந்து முப்பது வயசுக்கு தான் குழந்தைங்கள எல்லாம் வாலிப வயசு ஆசாரியரை எடுப்பாங்க. இந்த மாதிரி ரெண்டு வயசு துரு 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 இருக்கு, கையில புடிச்சிக்கின்னு ஒரு மாடை புடிச்சிக்கின்னு நான் வந்து இவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு எல்லாரும் பாக்குறாங்க. எல்லாம் இஸ்ரவேலரே பார்த்து அப்படியே நிக்கிறாங்க. என்னம்மா சின்ன குழந்தைய விடுறியே? இல்ல, நான் கர்த்தருக்கு சொல்லிட்டேன், கர்த்தருக்கு நான் விடுறேன்னு சொல்லி பலியிட்டு கர்த்தருக்கு கொடுக்க மீது எல்லாம் சொ-, ஏலி சொல்றாரு, சரி விடுமா, அந்த அம்மா அந்த பையன் எங்கன்னா இங்க விளையாடி விளையாடி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விளையாட விட்டா பாருங்க, அவங்க இருக்கிற ஸ்தானத்துல படுத்துட்டு இருந்தாலும் ஆண்டவர் மூணு முறை வந்து சாமுவேல் கிட்ட பேசுறாரு. சாமுவேலே சாமுவேலே. இது சாமுவேலுக்கு தெரியல, ஆனா ஏலிக்கு தெரிஞ்சு நாலாவது முறை சொல்லும் அடியேன் கேட்கிற நீ சொல்லுன்றாரு. இந்த பிள்ளை மூணாவது முறை போயிட்டு என்ன பண்ணிச்சான், நேரா எப்படி போகணும்னு தெரியாம அங்க போன அந்த ப-, ப-, மகா பரிசுத்த ஸ்தலத்துல யாருமே போக கூடாது. இது நேரா திரையை தூக்கி போய் படுத்துட்டு இருக்குது. படுத்துட்டு இருந்தியும் அங்க ஆண்டவர் அந்த அந்த உள்ள அதான் அந்த ஆண்டவருடைய ஆலயம், அதுக்குள்ள நின்னு ஆண்டவர் சாமுவேல்கிட்ட எல்லா ரகசியம் மறைக்காம சொல்லிட்டார். சொல்லிட்டோன்னையும் எல்லாரும் எழுந்து வராங்க. வந்து பார்க்கும்போது காலையில எழுந்தா இவன் என்ன பண்றான், தேவாலயத்தை திறந்துக்கிட்டு வெளியே வரான். எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. ஏன்னா அது உள்ள போனவங்க ஒருத்தர் கூட உயிரோட இல்லை. ஏன்னா சுத்தி மணி கட்டியிருப்பாங்க, பரிசுத்தமா போகணும், தூபம் எடுத்துன்னு போகணும், குல்லா போட்டுன்னு போகணும், நல்லா இடுப்புல ஒரு வந்து கயிறு கட்டின்னு போகணும், அவ்வளோ ஒரு அந்த வஸ்திரம், அந்த பரிசுத்தத்தோட வஸ்திரத்தை எடுத்துன்னு போகணும், ஒரு பாத்திரத்துல ரத்தம் எடுத்துன்னு போகணும், அப்படியே கொண்டு போகணும் அப்படியே பரிசுத்தமா. ஏன்னா செத்துட்டா கூட நீட்டா ஒரு கயிறு கட்டிடுவாங்க, அது உள்ள விழுந்து செத்துட்டா கூட கயிறுல தான் புடிச்சு இழுக்கணும். அவ்வளோ பரிசுத்தமா போனவங்க இதுல ரெண்டே பேரு தான் குல்லா இல்லாம கையில ரத்தம் இல்லாம, தூபம் இல்லாம, அந்த வஸ்திரம் இல்லாம போனது முதல் யாருன்னா மோசே, ரெண்டாவது யாருன்னா இந்த சாமுவேல். அல்லேலூயா. இந்த சாமுவேல் போயிட்டு வர்றாரு பாருங்க. அவரு வந்து ஏலி அபிஷேகம் பண்ணல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, அங்க இருக்கிற இஸ்ரவேல் ஜன அபிஷேகம் பண்ணல, அங்க இருக்கிற நியாயாதிபதிகள் அபிஷேகம் பண்ணல. கர்த்தரே அவனை நேரா கொண்டு வந்து அந்த ரெண்டு வயசுல கர்த்தரே அபிஷேகம் பண்ணி கர்த்தரே பேசினாருமா. இன்னைக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையில இருப்பாரானா உங்களை யாருன்னா அபிஷேகம் பண்ணணும்னே அவசியம் கிடையாது, யாருன்னா உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும்னே அவசியம் கிடையாது. உங்களுக்கு இதை படிச்சுட்டு இங்க வரணும்னு இல்லை, கர்த்தரே பண்ணுவார் உங்க வாழ்க்கையில. கர்த்தரே உங்களை தேர்ந்தெடுப்பார், கர்த்தரே உங்க கூட பேசுவார். இது இது இந்த மூணு வீடியோவை தொடர்ந்து போட்டிருக்கேன், நீங்க படிங்க. இந்த நாள்ல கண்களை மூடி நம்ம ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே இயேசுவே, உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலம் அநேகர் கேட்டு என் தேவன் பலனடைய கிருபை செய்யுங்கப்பா. எல்லாம் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து நடத்துங்க. ஜெபங்களே இருக்கு நல்ல பிதா.